Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மணி சேவிங்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். மணி சேவ் பண்ணிவிட்டு நான் கோல்டு காயின் எப்படி வாங்குறேன் அப்படின்றத இதில் நான் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். யாரெல்லாம் வந்து நீங்கள் சீட்டு பே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ சீட்டு வந்து பே பண்ணிவிடுங்க. ஏன்னா கோல்டு ரேட் வந்து இன்னமும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து குறையும் குறையும் நினச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னும் அதிகமாக தான் போயிட்டுருக்கும். இப்போ பாருங்கள், இன்றைக்கி வந்து மார்க்கெட் ரேட் வந்து எந்த அளவுக்கு வந்து அதிகமாக போயிருக்கு. அதனால் வந்து சீட்டு வந்து கட்டணும்னு நினைக்கிறவங்க இப்பயே வந்து பே பண்ணிடுங்க. நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து லைஃப்பில் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. நம்ம எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே வந்து அதை வந்து ரசித்து அந்த கலையை வந்து நம்ம பண்ணும்பொழுது இது வந்து ஒரு கலை மாதிரி தான். ஒரு சேவ் பண்ணுறதுமே வந்து ஒரு அழகான கலை மாதிரி தான். நம்ம சேவிங்ஸை வந்து நம்ம ரொம்பவே ஹாப்பினஸ்ஸாக பண்ணும்பொழுது கண்டிப்பாக அதுக்கு வேண்டிய வந்து பலன் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். சேவிங்ஸை பண்ணும்பொழுது நம்ம ஒரு விஷயத்தில் வந்து எதுலேயுமே டிப்ரெஷன் ஆகாமல் பண்ணணும். இப்போது நம்ம வீ நம்ம கையில் வந்து காசே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு சிலர் கமெண்ட்லேயே நான் பார்க்குறேன். நமக்கு வந்து குடும்பம் நடத்துறதுக்காகவாவது நம்ம ஹஸ்பண்ட் வந்து ஓரளவுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கடுத்து க்ரோசரி வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க இல்லையா? அந்த அமௌண்ட்டை கூட நம்ம மீதிப்படுத்தி கூட நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு வந்து ஹண்ட்ரட் எம்ஜி காயின் வாங்கலாம், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி காயின் வாங்கலாம். ஏன்னா வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் என் கையில் வந்து இப்படியெல்லாம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு அமௌண்ட்டு இல்லை, ஒன் எம்ஜி வாங்கலாமா டூ எம்ஜி வாங்குறது நல்லதா சிஸ்டர்னு. கண்டிப்பாக சிஸ்டர் அது லாஸு தான். ஒன் எம்ஜி டூ எம்ஜியில் வந்து நம்மளுக்கு என்ன வரும், அதுக்கு வந்து நீங்கள் நிறைய அமௌண்ட்டு வந்து பே பண்ணுற மாதிரி வரும். அதுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்ஜி வாங்குங்க, அதுக்கு தேவையாக வந்து காசை வந்து சேவ் பண்ணுங்க. ஒரு சின்ன உண்டியல் வாங்கி வச்சுட்டு ரெகுலராக வந்து இப்போ நீங்கள் காய்கறி வாங்குறீங்க அப்படின்னா இந்த காய்கறி தான் இன்னைக்கு சமைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு ஒரு பத்து ரூபா ஒரு இருபது ரூபாய் மீதி ஆகுதா அதை உண்டியலில் போட்டு வைங்க சிஸ்டர். அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய தொகையாக மாறி நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்ஜி காயின் வாங்கலாம், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி காயின் கூட வாங்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி காயின் என்னால் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு டூ ஃபிஃப்டி எம்ஜி கூட வாங்கி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி வாங்கினா கூட லாபம். ஆனால் வந்து ஒன் எம்ஜி டூ எம்ஜிலாம் வந்து வேஸ்ட்டு தான் சொல்லுவேன் சிஸ்டர். அந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்கள் மணியும் வேஸ்ட்டாக போகும். கோல்டுன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்பொழுதுமே ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க கோல்டுன்றது. அதாவது வந்து நம்ம ஆபரணமாகவும் வாங்குவோம், அதே போல் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக காயினாவும் வாங்குவோம். எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா நீங்கள் வந்து கோல்டு வந்து எப்பொழுதுமே வந்து நம்ம போட்டுக்க போகிறது கிடையவே கிடையாது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், கோல்டு வாங்கி லாக்கர்லேயோ இல்லை பீரோலையோ தான் நம்ம எடுத்துட்டு போய் வைப்போம். அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வேஸ்டேஜ் எது கம்மியாக இருக்கோ அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க, கோல்டை பர்ச்சேஸ் பண்ணுங்க. நீங்கள் எனக்கு தெரிஞ்சு காயினாக வாங்கிட்டே வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டு கூட உங்களை உங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி பெரிய ஜுவல் கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்து இது நவம்பர் மாதம் வந்துடுச்சு.
ஜான்வரி ஃபர்ஸ்ட்லலாம் வந்து இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நவம்பர், டிசம்பர், ஜன ஜான்வரியிலலாம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா ஆஃபர் போட ஆரம்பிப்பாங்க. அதனால நான் என்னன்னா உங்களுக்கு நான் அதுக்காகவே வந்து இந்த மணி சேவிங்ஸ் டிப்ஸ் நான் கொடுக்குறேன். இப்பத்துலேருந்தே வந்து சேமிக்க ஆரம்பிங்க. உங்க வீட்டுக்காரர்கிட்ட எடுத்து சொல்லுங்க. ஹஸ்பண்ட் கிட்ட நம்ம எது நம்ம பேசுறோமோ அந்த வகையில தாங்க இருக்கு. நம்ம பேசுற வகையில தான் வச்சு அவங்க வந்து நமக்கு வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க. நீங்க சொல்லுங்க, நான் தேவையில்லாம நான் வந்து அமௌண்ட் வேஸ்ட் பண்ணலைங்க, நான் வந்து சேவ் பண்ண போறேன், உங்களால முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்களால முடிஞ்ச அமௌண்ட் வந்து ஒரு தொகையை வந்து அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. நான் உங்களுக்கு அதுவுமே உங்களுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா கண்டிப்பா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றது என்னன்னா, ஏதாவது ஒரு ஜாப்புக்கு போங்க. இல்ல உங்களால ஜாப்புக்கு போக முடியல, குழந்தை வச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்து வீட்ல இருந்தே ஏதாவது வந்து பார்ட் டைம் வேலை பாருங்க. இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. எத்தனையோ வகையான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற அளவுக்கு வந்து பிஸ்னஸ்லாம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ரைட்டிங் ரைட்டிங் ஒர்க் வந்து நான் வீட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கேன். அது மாதிரி வந்து உங்களுக்கு பக்கத்துல அக்கத்துல வந்து இந்த மாதிரி ஏதாவது ஆஃபீஸ்க்கு ஒர்க் பண்ற மாதிரி ஏதாவது ஆள் கேட்டாங்க அப்படின்னா சொல்லி வைங்க. சொல்லி வச்சு அந்த மாதிரி பண்ணி வீட்ல இருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பண்ணி தரலாமா அப்படின்னு கேட்டா அதுக்கு வேண்டிய வந்து சொல்லி வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இல்லைங்களா டைலரிங் கிளாஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு சின்ன டிஃபன் சென்டர் மாதிரி வீட்ல இருந்தே குக் பண்ணி கொடுக்குற மாதிரி. இப்ப நானுமே அப்படிதான் வீட்ல இருந்தே வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா குக் பண்ணி கொடுப்பேன். இந்த ஜொமோட்டோ ஸ்விக்கிலெல்லாம் எப்படி கொண்டு போய் வந்து ஹோம் டெலிவரி பண்றாங்களோ அந்த மாதிரி என்னுடைய ஃபுட்டை வாங்கிட்டு போய் ஹோம் டெலிவரி பண்றாங்க. நானுமே வந்து என்ன பண்றேன் அப்படின்னா என்ன நானேவே வந்து பிஸி ஆக்கிக்கிறேன். அப்போ என்ன பண்றேன், நான் குக் பண்ணிட்டே இருக்கேன். குக் பண்ணி எனக்கு ஆர்டர் வந்துட்டே இருக்கும். அதுல வந்து ஒரு பார்ட் டைமா வந்து எனக்கு ஒரு அமௌண்ட் வந்து ஒரு தொகை வந்து வருது. இதெல்லாம் சேமிச்சு வச்சு தாங்க நான் வந்து கோல்டு காயின் வாங்குறேன். அதுக்கு அடுத்தது எனக்கு வந்து மாசம் மாசம் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து குடும்ப செலவுக்காக இவ்வளோ அமௌண்ட்டுன்னு எனக்கு கொடுக்குறாங்க. அதாவது வந்து எனக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் எனக்கு வந்து குடும்பத்துக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஏன்னா அவங்க அவங்களோட சேலரியில இருந்து ஒரு தொகை எனக்கு கொடுத்து இதுக்குள்ளேயே எல்லாமே பண்ணிக்கணும், உனக்கு தேவையானதை வந்து நீ பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கடுத்தது ஏதாவது ஒரு காயின் வாங்கணும் இல்லை கோல்டே வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அவங்க சேவிங்ஸ்ல இருந்து எனக்கு வந்து அதுக்கு அடுத்தது வந்து ஒரு லாஸ்டா இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த்து அந்த மாதிரிலாம் வரப்ப அவங்க கையில அமௌண்ட் இருந்தது அப்படின்னா மந்த் லாஸ்ட்ல வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் நான் மாசம் மாசம் வந்து என்னுடைய சேவிங்ஸை வந்து அதிகப்படுத்தி தான் வந்து காயின்ஸ் எல்லாமே வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டரை வயசு குழந்தை இருக்குது ஒரு வீட்டில் அப்படின்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வந்து சிரமமா நம்ம எவ்வளோ வந்து அது கஷ்டப்பட்டு நம்ம வந்து பார்த்துக்கணுன்ற மாதிரி. அப்படி இருந்தாலுமே நம்ம வந்து அந்த டைமு அந்த நேரத்தை வீண் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு முக்கியமாக இதை தான் சொல்லுவேன். என்ன பார்த்து கோல்டு வாங்குறேன் அப்படின்னு நான் சொல்கிற ஒருத்தவங்க சொல்கிறவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த சிஸ்டருங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரே ஒரு பதில் என்னன்னா, உங்களுக்கு என்ன வரும், ஒரு பியூட்டிஷியன் பண்ண முடியுமா, இல்லை ஒரு டைலரிங் பண்ண முடியுமா, இல்லை என்னால் வந்து வீட்டில இருந்தே ஏதாவது ஒரு பொருளை வந்து விற்க முடியுமா, மார்க்கெட்டிங் பண்ண முடியுமா, ம மசாலா அரைச்சி சேல் பண்ண முடியுமா? இதுலெல்லாம் வந்து சின்ன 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 வேலையை நம்ம வந்து எதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபெஸ்டேஜி ப்ராப்ளமாக நினைக்காம அதை எடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் மேலே வரலாம். இதை தான் நான் சொல்லுவேன். இப்போ இங்கே நான் வச்சிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஒரு ஜுவல் ஷாப்பில் போட்டிருக்கிற சீட்டு தான் நான் இங்கே வச்சுருக்கேன். இதுலலாம் வந்து நான் எப்படி இப்போ வந்து பே பண்ணுறேன் அப்படின்னா இதெல்லாமே வேஸ்டேஜ் இல்லாமல் நான் வாங்குவேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து நகை கடைகளெல்லாம் வந்து நம்ம போட்டு எது ஒரு நம்பகத்தனமான நகை ஷாப்போ அந்த ஷாப்பில், ஜுவல் ஷாப்பில் அந்த ஷாப்பில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சீட்டு வந்து போட்டு வச்சுக்கோங்க. இன்னும் உங்களால் ஆயிரம் ரூபாய் கட்ட முடிஞ்சால் கூட பரவாயில்ல, போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டே வரும்பொழுது நமக்கு வந்து அது பெனிஃபிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பேங்க்லேயுமே வந்து ரெகுலராக வந்து இந்த ஒரு இதுவை கொண்டு வாங்க, அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. நம்ம அக்கௌண்ட்லேயுமே வந்து எப்பொழுதுமே ட்ரையாக வச்சுக்காம என்னுடைய அக்கௌண்ட்லேயுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸாவது நான் போட முடியும், ஒரு ஆயிரம் ரூபாவாவது என்னால் போட முடியும். அதையுமே உங்கள் கணக்கில் சேர்த்து வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் எங்கேருந்து பணம் வரணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல வேலை பார்த்தா மட்டும்தான் பணம் வரும். நம்ம வேலையே பார்க்காம நம்ம வீட்டுக்காரர் கொடுக்குறதுலேயே வந்து சேவ் பண்ணணும் பண்ணிடலாமே அப்படின்னா நினச்சா கண்டிப்பாக பண்ண முடியாது. ரெண்டு பேர் ஒரு வீட்டில் சம்பாதிச்சா மட்டும்தான் வந்து கண்டிப்பாக அந்த ஃபேமிலியை வந்து ரன் பண்ண முடியும். ஏன்னா ஒரு சார் கூட இதில் கேட்டிருந்தாரு, ரெண்டு பேரும் நீங்கள் பண்ணுறதுனால தான் கோல்டு வாங்குறீங்களா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் என்னுடைய சம்பாதனையுமே வந்து ஃபேமிலிக்கும் போடுறேன், அதே போல் சேவிங்ஸ் பண்ணி வச்சிருக்கிறதுலையுமே நான் கோல்டு வாங்குறேன். என் ஹஸ்பண்ட் வந்து மற்ற வேலைகளை இருக்கிறது எல்லாமே பார்த்துப்பாங்க. ஏன்னா எங்களுக்குமே வந்து நிறைய ஸ்டபுள்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாமே நாங்கள் இது பண்ணி தான் வந்து இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணி நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கோம். இப்படி நம்ம பண்ணும்பொழுது நம்மளோட சேவிங்ஸை வந்து தேவையில்லாமல் ஒரு செலவுகள் பண்ணாமல் போயிட்டு அந்த பொருள் வாங்கலாமா, இந்த ஷாப்பிங் பண்ணலாமா, ஹோட்டல்லேயே எந்த நேரமும் சாப்பிடலாமா. நான் இது வந்து எங்கே சொல்கிறேன்னா என் வீடு பக்கத்துலேயே ஒரு சிலரை நான் பார்க்குறேன். எப்பயுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த காசெல்லாம் கொண்டு போய் வந்து ஹோட்டல்லேயே வாங்கி சாப்பிடுவாங்க. அது சமைக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? கரெக்டாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுமா? ஆஃப் அன் ஹவரில் நம்ம வந்து நிம்மதியாக வந்து வீட்டில் சமைச்சு ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிட்றத விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெகுலராக ஹோட்டல்லேயே ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா எனக்கு என்கிட்டயுமே நிறைய டைம் ஆர்டர் பண்ணுறதுனால தான் நான் இதை நான் சொல்கிறேன், ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வீட்டு ச சாப்பாடெல்லாம் கூட ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு. ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்லலாம் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடும்பொழுது அது என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி சாப்பிட்றத விட்டுட்டு நம்ம அந்த காசை சேவ் பண்ணி வீட்டில் சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய மணி வந்து சேவ் ஆகும். அந்த சிஸ்டருக்குமே நான் அதை தான் சொல்லுவேன், அந்த அக்காக்குமே என்கிட்ட வாங்குறவங்களுக்கும் நான் சொல்லுவேன், அக்கா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க, அந்த காசை சேர்த்து வச்சு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுங்கக்கா கோல்டு. நீங்கள் எப்பொழுதுமே ஹோட்டலில் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சிலர் ஏற்றுப்பாங்க, ஒரு சிலர் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டருக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களை நான் வந்து ஒரு உறவாக என்னுடைய சொந்தமாக நினச்சி ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன்னா நிறைய சிஸ்டர் தங்கச்சிங்களை பார்க்கலாம், நிறைய அக்காக்கள் பார்க்கலாம், என்னுடைய வயசுல கம்மியாக இருக்கிற பிள்ளைங்க தங்கச்சிங்க கூட பார்க்கலாம். அந்த தங்கச்சிங்கெல்லாம் நான் ஒரு விஷயம் சொல்றது என்ன அப்படின்னா, சேவ் பண்ணும் பொழுது உங்களுடைய காசை வந்து இப்பயே உங்க மேரேஜ் ஆகாதவங்க நான் சொல்றேன், மேரேஜ் பண்ணணும் அப்படின் போது நீங்க இப்போதான் சேவ் பண்ணி பண்ணி வச்சீங்க அப்படின்னா உங்களுடைய மேரேஜை நீங்களுமே வந்து அழகான ஒரு தங்க நகைகள் போட்டு நீங்க வந்து உங்களுடைய இது தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்கன்னும் போது நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ற மாதிரியும் இருக்கும். இப்போ வந்து நான் இந்த ரெண்டு பாக்ஸ் இங்க வச்சிருக்கேன் இல்லையா, இந்த ரெண்டு பாக்ஸ்லயுமே வந்து எனக்கு நான் பண்ணிட்டு இருக்கிற ஒர்க்ல இருந்து வர அமௌண்ட்டை தான் வந்து இதை பிரிச்சு பிரிச்சு சேவ் பண்ணிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லாம நான் உட்டன் பாக்ஸுமே உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். அந்த உட்டன் பாக்ஸ்லயுமே சேவ் பண்ணுவேன். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ரைட்டிங் ஒர்க்ல வந்து எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வந்துடும். ரெகுலராகவே வந்து மாசத்துல வந்து இது வந்துரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், வந்துடும். அந்த சேலரியுமே வந்து பிரிச்சு பிரிச்சு சேவ் பண்ணுவேன். அதுக்கு அடுத்தது வந்து மசாலா அரைச்சு கொடுக்குற பிஸ்னஸ்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் ஒரு அமௌண்ட்டு வரும் எனக்கு. அந்த அமௌண்ட்டுமே வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா சே சேவ் பண்ணிட்டு மீதி இருந்ததை வந்து செலவுக்கு, அதாவது வந்து குடும்ப செலவுக்கு பண்ணுவேன். குடும்ப செலவுனா எல்லாமே வாங்கி போட்டுருவாங்க ஹஸ்பண்டு. அப்போ நமக்கு வந்து இருக்கிற அந்த சின்ன சின்ன கடன்கள்லாம் இருக்கும் இல்லையா, கடன் மோஸ்ட்லி வந்து எனக்கு இருக்காது. ஜுவல்ஷா ஜுவல்லுமே வந்து நான் எதுவுமே அடகுல வைக்கல, அதனால கடன்கள் எதுவுமே கிடையாது. கடனுமே நான் மோஸ்ட்லி வாங்கவே மாட்டேன் எங்கேயுமே. கடன் இருந்தது அப்படின்னா அதுதான் நம்ம தூங்குறப்பெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷனாகவே வரும். ஐயோ இன்னைக்கு இந்த கடன் கட்டணுமே, மாதம் ஃபர்ஸ்ட் வந்துருச்சு இதை கட்டணுமே அப்படின்னு நமக்கு நிம்மதியான தூக்கமும் இருக்காது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா கடன் மோஸ்ட்லி வாங்க மாட்டேன். எங்கள் ஹஸ்பண்டுமே அதே மாதிரி தான். அவருக்கு கடன் இருந்தாலுமே வந்து அந்த கடன் எல்லாத்தையுமே அடைச்சிட்டு அவங்களுமே வந்து கடன் இல்லாம தான் இருக்கணும் அப்படின்னு எப்பயுமே வந்து இருப்பாங்க. அதனால அவங்களுமே வந்து கடன் எங்கேயுமே வந்து அதிகமாக வாங்க மாட்டாங்க. அதாவது ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னும் போது ஒரு அமௌண்ட்டு தேவை அப்படின்னும் போது வாங்க வேண்டியதான். எல்லாருக்குமே அது ஒரு சுச்சுவேஷன் வரும் இல்லையா. ஆனால் கடனே லைஃபாக இருக்கக்கூடாது. அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு எறும்பு எறும்புடைய எடை, எறும்பு இருக்கு இல்லைங்களா, அந்த எறும்புடைய எடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய ஒன் எம்ஜி தான். அந்த எறும்புடைய எடையே வந்து ஒன் எம்ஜி தான். ஆனால் அந்த எறும்பு தூக்கிட்டு போவோம் பாருங்களேன், அதோடைய உணவுப் பொருட்கள் தூக்கிட்டு போகுதுங்க பாருங்க, அது வந்து ஒன் கிராம். அப்போ ஒரு கிராம் எடையை தூக்கிட்டு போற அளவுக்கு அதுக்கு வந்து திறமை பலன் இருக்கு அப்படின்னா எறும்பு போலதாங்க நம்மளுமே சேவிங்ஸ்ன்ற ஒரு விஷயத்த வந்து பண்ணணும். நம்ம சேவிங்ஸே பண்ணாம இருந்தா நம்ம என்ன வாங்க முடியும்? அடுத்தவங்க வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து பேட் கமெண்ட் போடுறாங்க பாருங்க, அவங்களுக்கு சொல்றேன், வயித்தெரிச்சல் பட்டுட்டே தாங்க உட்காந்துட்டு இருக்கணும். சேவிங்ஸ் பண்ணி பாருங்களேன், அது எவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்குதுன்றதை மட்டும் பாருங்க. வள வள வளன்னு பேசுறேன் அப்படின்றீங்க, நான் பேசுனா மட்டும் தாங்க சேவிங்ஸ் மெத்தடு உங்களுக்கு புரியும். ஏன்னா சேவிங்ஸ் மெத்தடு புரியாம வந்து ஏதோ ரெண்டு மூணு காமிச்சு நம்ம போயிட்டே இருந்துடக்கூடாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்றதை நான் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே வந்து என்கிட்ட லிக்விட் எல்லாம் வாங்குறதுக்கு வருவாங்க. அதாவது அக்கம் பக்கம் இருக்கிறவங்க லிக்விட் வாங்க வருவாங்க. இந்த பாக்ஸில் இந்த மோஸ்ட்லி வந்து இந்த கிளாஸ் பா ஜார்லெல்லாம் வந்து நான் ஏன் வந்து சேவ் பண்ணுறேன் அப்படின்னா பாசிட்டிவிட்டிஸ் வந்து அதிகப்படுத்தக்கூடிய திறமை தன்மை உடையது தான் இந்த ஜ கிளாஸ் இது மாதிரி ஜார்லாம் வந்து. அதனால எப்போதுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பொருட்கள்லாம் வந்து பணத்தை வந்து அட்ராக்ட், என்னுடைய நம்பிக்கையை நான் போட்டு வச்சிருக்கேன். பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய இதெல்லாமே வந்து இதில் போட்டு வச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் வந்து என்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. என்ன பண்ணால் இந்த விம் லிக்விடு கொடுங்க, இந்த லைசால் கொடுங்க, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோர் கிளீனர் கொடுங்கன்னு சொல்லி பர்ச்சேஸ் வந்து பர்ச்சேஸ்க்கு வந்து வீட்டுக்கே வருவாங்க. அவங்க கிட்ட வாங்குற அமௌண்ட்டை வந்து நான் என்ன பண்ணுறது, இந்த குட்டி ஜாரில் வந்து சேவ் பண்ணி இப்படி வச்சிடுறது. இப்போ இதெல்லாம் வந்து எப்போ யூஸ் ஆகும் அப்படின்னா இந்த சீட்டு கட்டுறதுக்கு அந்த மாதிரி நேரத்துக்கு எனக்கு வந்து யூஸ் ஆகும். இதுதான் என்னுடைய மெயினான வந்து கேஷ் பாக்ஸு. நான் உங்களுக்கு இது ஆல்ரெடி வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இதில் தான் எப்போதுமே வந்து அதிகப்படியான தொகை வந்து இதில் தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த மசாலா ஐட்டம்ஸு. அதுக்கு அடுத்தது வந்து நான் குக்கிங் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, எனக்கு வந்து ஆர்டர் வர்றப்பெல்லாம் வந்து அமௌண்ட் வந்து எனக்கு வந்துட்டே இருக்கும். அதே போல் வந்து க இங்கே ரெகுலராக வந்து இந்த லோக்கல்லாம் கூட வந்து என்கிட்ட ஆர்டர் பண்ணி சாப்பாடு வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி வர அமௌண்ட்டை என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு கிளாஸ் ஜாரில் வந்து நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த வெந்தயம் இந்த இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, இந்த நெல்மணி இதெல்லாம் போடுறது வந்து அவ்வளோ வந்து அட்ராக்ட் பண்ணுங்க, பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பாசிட்டிவிட்டிஸை அதிகப்படுத்தும். இந்த காசை வந்து நான் என்ன பண்ணிடுறது அப்படின்னா இந்த மாதிரி ஜாரில் வந்து இது குக்கிங் பண்ணுற காசை வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்படியெல்லாம் நான் சேவ் பண்ணேன்னா ஏன்னா என்னால் வந்து கோல்டு காயின் வாங்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, இப்படி எப்படி நீங்கள் ஒரு வருஷத்தில் இவ்வளோ கோல்டு காயின் வாங்க முடிஞ்சது உங்களால் அப்படின்னு கேட்குறீங்களா? அவங்களுக்கு பதில் நான் கொடுக்குறேன். நான் சம்பாதிக்கிறேன், நான் கஷ்டப்படுறேன், நான் வாங்குறேன். எனக்கு தூக்கன்றதை வந்து அதிகமாக நான் எடுத்துக்க, அதாவது என்னோட ஹெல்த்தை நான் கெடுத்துக்கல. அந்த நேரத்தில் வந்து எனக்கு ஏதாவது ஒரு குக்கிங் ஆர்டர் வந்துச்சு அப்படின்னாலுமே அந்த செகண்டே கூட நான் சமைச்சு கொடுத்துட்டு அதில் ஏதாவது பணம் வருமா அப்படின்றத தான் நான் பார்ப்பேன். இப்போ இதெல்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சீட்டு கட்டணும். இப்போ இந்த காசை வந்து அப்படியே பணமாக வச்சில்லாம இதை நான் என்ன பண்ணுவேன், மாதம் மாதம் வந்து ஒரு பார்ட் ஆஃப் தொகையை வந்து நான் சீட்டு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். அப்போ எனக்கு தங்கமும் ஒரு பக்கம் சேர்ந்துட்டு வருது, நான் சேவிங்ஸ் பண்ற அமௌண்ட்டுமே நான் வேஸ்ட் பண்ணலை, நான் பணத்தையுமே வேலை செய்ய வைக்கிறேன். அப்போ இதை நான் என்ன பண்றேன் அப்படின்னா இதை சீட்டு கட்டி மீதி இருக்கிற ஒரு காசு இருக்கும் இல்லையா, அதுக்கு அடுத்தது வந்து இந்த ரைட்டிங் ஒர்க் குக்கிங் ஒர்க்கு சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து கெமிக்கல் இந்த இந்த இதெல்லாம் சேல் பண்றது அதையும் சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு கிளாஸ் கம்பெனிக்கு வந்து கிளாஸ் கிளீனர் மட்டும் தனியாக கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் வந்து அமௌண்ட் வந்து எனக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க, இவ்வளோ அமௌண்ட்டுன்னு எனக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அந்த அமௌண்ட்டையும் கொண்டு வந்து என்ன பண்றது அப்படின்னா இந்த மாதிரி வந்து கோல்டு காயினா வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுறது.
இதில் எங்கள் வீட்டுக்கார அம் எங்கள் ஹஸ்பண்ட் கொடுக்குற காசு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்ட் ஆஃப் வந்து அமௌண்ட் வந்து அவருக்கு குடும்பத்துக்குன்னு கொடுப்பாரு. அதுலேயே எவ்வளோ நம்ம மீதி படுத்த முடியும் அப்படின்றத நான் பார்ப்பேன். மீதிப்படுத்தி அதில் இருக்கிற காசையுமே வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து கோல்டு காயினாக வாங்கி சேமித்து வச்சுக்கிறது. இப்போ உங்களுக்கு வந்து கிளியராக ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், நான் எப்படி வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். எங்க இரநூறு கிராம் இல்லைங்க, ஐநூறு கிராம் கூட ஒரு வருஷத்துல என்னால் வாங்குற அளவுக்கு கெப்பாசிட்டி எனக்கு உருவாக்கிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் என்னுடைய அமௌண்ட்டை வந்து தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டேன். செலவு பண்ணாமல் அதை வந்து கோல்டை மாற்றிடுவாங்க. இப்படி தான் நான் என்னுடைய சேலரியை வந்து என்னுடைய அமௌண்ட்டையும் என்னுடைய சேவிங்ஸையும் பிரித்து பிரித்து பண்ணிட்டு இருக்கேன். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சேவ் பண்ணதெல்லாமே வந்து நான் ஆல்ரெடி வந்து என்ன பண்ணிட்டேன், அதை வந்து செலவு பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து இந்த தொகை வந்து இதுவுமே இருக்குது. இது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கோல்டு ரேட்டு எப்போ கம்மி ஆகுதோ அப்போ வந்து காயினாவோ இல்லை வந்து ஏதாவது வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க அப்படின்னா அப்போ வந்து இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது. இப்படி தாங்க என்னோட சேவிங்ஸை பிரித்து பிரித்து பண்ணுறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு இருந்தாலுமே மறுபடியும் வந்து கேளுங்க. நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நான் வந்து ரெடியாக தான் இருக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படிப்பட்ட வீடியோஸ் வேணுன்றதையும் நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து என்கிட்ட கேட்கலாம். அதே போல் கோல்டு காயின் மட்டும் வாங்குறீங்க, டிஜி கோல்டு ஸ்கீமு வந்து எப்படிங்க அப்படின்னு கேட்குறீங்க. டிஜி கோல்டு ஸ்கீமை பற்றியும் நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ ரொம்பவே லென்த்தாக போயிடுச்சு. I am so sorry. ஏன்னா லென்த்தாக போனாவே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் பல பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுத்தா மட்டும் போதாது, ப்ளீஸ் ஐஃப் கொடுக்கும்போது யாரோ எங்கேயோ இருந்து அந்த சேனல் ரெக்கமெண்டேஷன் ஆகும்பொழுது சேவிங்ஸ் பண்ணணுன்ற மைண்ட் தாட் வரும். அது மட்டும் ஐஃப் மட்டும் கொடுக்காம போயிடாதீங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குறேன்னு நான் கே கேட்டாலுமே கொடுக்குறது இல்லை. ப்ளீஸ் எனக்காக ஒரு இந்த ஐஃப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது யாருக்காவது ரெக்கமெண்டேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஐஃப் கொடுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.